சீடராக வந்து சேர்ந்துக்கிட்டேய சபையோட புரிதலோட மதுபாலன் அவங்க வீட்டம்மா சபையை பற்றி தெரிஞ்சு இங்கே வராமல் இருந்தது. இப்போ அகத்திய பெருமான் அழைச்சி சபையோட புரிதலோட இப்போ பயணப்பட அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்டு நிற்கக்கூடிய தருணம். ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆத்ம நிலைக்குள் ஆன்ம நிலைக்குள் இருந்து அகத்தியனுக்கு சீடனாக வர வேண்டும் என்று வினவுகின்ற அத்தகைய அனுமதி நிலைக்கு அகத்தியன் யாம் அற்புதமான ஆசி நிலைகளை எப்பொழுதும் வழங்குவதில் மகிழ்வடைகின்றோம் என்று உரைக்கின்றோம். அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்சத்திலே பிரபஞ்சத்திற்கு பணியாற்றச் செல்கின்றோம். பிரபஞ்ச சபையோடு கலந்து சிவமகா வாலைச்சித்துணை யுகமாற்ற நிகழ்விற்கு பணியாற்றுகின்றோம். சுட்சமமாயும் இயல்பாயும் என்று உரைக்கின்ற உரை நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் யாவருக்கும் வழங்கி அற்புதமான நிலை கொண்ட சபைதனிலே ஏற்றம் கொண்டு உயர்நிலையாய் உயர்நிலையாய் இகலோகம் அதிலே ஒரு உயர்நிலை கொண்ட உத்தியோக நிலைதனில் அமர்ந்த பொழுதும் அற்புதமாக சிவசபை நாடி வந்து ஏற்றம் கொண்டு தம்பதியர்களாய் சிவமகா வாலை சித்தனை சரணடைந்து சபையை சரணடைந்து அகத்தியனுடைய ஆதிகரை சூட்சம நூலுக்குள் சரணடைந்து அற்புதமான உயர் சீடர்களாய் வாழ்த்து பெற்ற அற்புதமான உமது உறவாளர் தம்பதியருக்கும் நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி ஏற்றம் கொண்ட தம்பதியினுடைய வாரிசுகளாய் அற்புதமான உறவாளர்களாய் சபை நாடி வந்து உயர் நிலை கொண்ட ஆட்சி அதிகாரத்தில் அற்புதமாக மாநிலர்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் கொண்ட உயர்நிலை உத்தியோக நிலைகளில் அமர்ந்த பொழுதும் சபை நாடி வந்து அந்நிலைக்குரிய அற்புதமான உயர்நிலை அத்தகைய அடையாளங்கள் கூட இல்லாது சபையிலே சரணடைந்த அச்சரணாகதி நிலைக்கு அகத்தியன் உமக்கும் உமது கணவானுக்கும் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
என்று ஒருவன் எத்தகைய நாளிகை பொழுதில் ஒருவன் தன்னை தாழ்த்துகின்றானோ அவன் உயர்த்தப்படுகின்றான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக பிரபஞ்சம் உச்சாணி கொம்பில் வைத்து உங்களை வாழ்த்தும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவமகா வாலை சித்தனிடம் அவன் உள்ளத்தில் அவனுடைய ஆன்மாவிற்குள் அவனுடைய உயிருக்குள் இடம் கிடைப்பதென்பது அத்துணை சாதாரண நிலை அல்ல என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவினுடைய உள்ளத்தில் ஒருவனுடைய சரீரம் தங்கி தவம் ஆற்றுகின்ற அத்தகைய பேர் இருக்கின்றதே, அது எண்ணிரண்டு பதினாறு பேறுகளை காட்டிலும் உயர்நிலை கொண்ட பேறு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியனிடம் தஞ்சமடையலாம், பதினெண் சித்தர்களிடம் தஞ்சமடையலாம், சிவபெருமானிடம் கூட தஞ்சமடையலாம். ஆனால் வாழும் காலங்களில் ஒரு மானிடனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு இவன் சீடர்களை அச்சீடனை ஏற்றுக்கொண்டு அவன் ஆன்மாவிற்குள் அமர வைத்து தவம் காண வைப்பதென்பது சாதாரண நிலையல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உண்மையான வாழும் குரு சீடராக ஏற்றுக்கொண்ட சீடர் தம்பதியருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் நம.
என் நிலைக்கு எத்தகைய நிலைக்கு சென்ற பொழுதும் என் நிலை மறவாது, சித்தன் நிலை மறவாது, உன் நிலைக்குள் இருக்கும் என் நிலை கண்டு உயர்நிலையாய் அகமகிழ்வோடு நீர் எடுக்கின்ற முயற்சிகள் அத்துணையும் நல்நிலையாய் நிறைவேற்றி இகலோகத்திலே சர்வ சகல பாக்கிய நிலைகளோடு உடல் நலவள ஆரோக்கிய நிலையோடு அற்புதமான ஆட்சி அதிகார நிலைகளோடு வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. இங்கே வாங்க.